இன்றைய திருப்பதி வாசகத்தின் பதிலுரை பாடலாக உமது கையில் ஏன் உயிரை ஒப்படைக்கின்றேன் திருப்பாடல் அதிகாரம் முப்பத்தி ஒன்று இறைவசனம் இரண்டு முதல் இருபது வரை பல்லவியாக இறைவசனம் ஐந்து இறை மக்களாக மகிழ்ந்து வருகின்ற திருப்பவனி இறை மக்களாக மகிழ்ந்து முதல் வாசகம் இயேசுவை எனது ஆவியை ஏற்றுக்கொள்ளும் பணிகள் நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் ஏழு இறைவசனம் ஐம்பத்தி ஒன்று முதல் எட்டு அந்நாள்களில் சேவான் மக்களையும் மூப்பரையும் மறைநூல் அறிஞரையும் நோக்கி கூறியது திமிர் பிடித்தவர்களே இறைவார்த்தையை கேட்டு மறுக்கும் செவியும் ஏற்க மறுக்கும் உள்ளமும் கொண்டவர்களே உங்களுடைய மூதாதையரை போல நீங்களும் தூய ஆவியாரை எப்போதும் எதிர்க்கிறீர்கள் எந்த இறைவாக்கினரைத்தான் உங்கள் மூதாதையர் துன்புறுத்தாமல் இருந்தார்கள் நேர்மையாளருடைய வருகையை முன்னறிவித்தோரையும் அவர்கள் கொலை செய்தார்கள் இப்போது நீங்கள் இயேசுவை காட்டி கொடுத்து விட்டீர்கள் கடவுளின் தூதர்கள் வழியாய் தரப்பட்ட திருச்சட்டத்தை நீங்கள் பெற்றிருந்தும் அதனை கடைப்பிடிக்கவில்லை இவற்றை கேட்டவர்கள் உள்ளம் கொதித்தெழுந்து அவரை பார்த்து பற்களை நரநரவென கடித்தார்கள் அவரோ தூய ஆவியின் வல்லமையை நிறைவாய் பெற்று வானத்தை உற்று நோக்கினார் அப்போது கடவுளின் மாட்சையும் அவர் வலப்பக்கத்தில் ஏசு நிற்பதையும் கண்டு இதோ வானம் திறந்திருப்பதையும் மானிட மகன் கடவுளது வலப்பக்கத்தில் நிற்பதையும் காண்கின்றேன் என்று கூறினார் ஆனால் அவர்கள் தங்கள் செவிகளை அடைத்துக்கொண்டு கொண்டு பெருங்கூச்சலிட்டு ஒருமிக்க அவர் மேல் பாய்ந்தார்கள் நகரத்திற்கு வெளியே இழுத்துக்கொண்டு போய் அவர் மேல் கல்லெறிந்தார்கள் சாட்சிகள் தங்கள் மேலுடைகளை சவுல் என்னும் இளைஞரிடம் ஒப்படைத்தார்கள் அவர்கள் ஸ்தேவான் மீது போது அவர் ஆண்டவராகிய இயேசுவே எனது ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று வேண்டிக்கொண்டார் பின்பு முழந்தால் படியிட்டு உரத்த குரலில் ஆண்டவரே இந்த பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதேயும் என்று சொல்லி உயிர்விட்டார் ஸ்தேவானை கொலை செய்வதற்கு சவுலும் உடன்பட்டிருந்தார் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி பதிலுரை பாடல் எனக்கு அடைக்கலம் தரும் கற்பாறையாயிரும் என்னை பாதுகாக்கும் வலிமை கோட்டையாயிரும் ஆம் என் கற்பாறையும் கோட்டையும் நீரே உமது பேரின் பொருட்டு எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தியரலும் பல்லவி உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன் உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன் வாக்கு பெறாத இறைவனாகி ஆண்டவரே நீர் என்னை மீட்டருளினீர் நானோ பயனற்று சிலைகளை பற்றுடையோரை வெறுத்து ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கின்றேன் உமது பேரன்பில் நான் களி கூறுவேன் அக்களிப்பேன் பல்லவி உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன் உமது முகத்தின் ஒளி அடியின் மீது வீசும்படி செய்யும் உமது பேரன்பால் என்னை விடுவித்தரலும் மனிதரின் சூழ்ச்சி நின்று அவர்களை காப்பாற்றி உமது முன்னிலையின் மறுப்பின்னில் வைத்திருலீர் நாவர்கள் கிளப்பும் பூசலில் நின்று அவர்களை பாதுகாத்து உமது கூடாரத்தில் வைத்து காக்கின்றீர் பல்லவி உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன் தரும் உணவு நானே என்னிடம் வருபவருக்கு பசியே இராது என்கிறார் ஆண்டவர் நற்செய்தி வாசகம் வானிலிருந்து உங்களுக்கு உணவு அருளியவர் மோசே அல்ல என் தந்தையை யோவான் எழுதிய தூய நற்செய்திருந்த வாசகம் அதிகாரமாறு இறைவசனம் முப்பது முதல் முப்பத்தி ஐந்து முடிய அக்காலத்தில் மக்கள் இயேசுவிடம் நாங்கள் கண்டு உம்மை நம்பும் வகையில் நீர் என்ன அரும் அடையாளம் காட்டுகிறீர் அதற்காக என்ன அரும் செயல் செய்கிறீர் எங்கள் முன்னோர் பாலை நிலத்தில் மன்னாவை உண்டனரே அவர்கள் உண்பதற்கு வானிலிருந்து உணவு அருளினார் என்று மறைநூலிலும் எழுதப்பட்டுள்ளது அல்லவா என்றனர் இயேசு அவர்களிடம் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் வானிலிருந்து உங்களுக்கு உணவு அருளியவர் மோசே அல்ல வானிலிருந்து உங்களுக்கு உண்மையான உணவு அருள்பவர் என் தந்தையே கடவுள் தரும் உணவு வானிலிருந்து இறங்கி வந்து உலகுக்கு வாழ்வழிக்கின்றது என்றார் அவர்கள் ஐயா உணவு எங்களுக்கு எப்போது தாரும் என்று கேட்டுக்கொண்டார்கள் இயேசு அவர்களிடம் வாழ்வு தரும் உணவு நானே என்னிடம் வருபவருக்கு பசியே இராது என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றும் தாகம் இராது என்றார் ஆண்டவரின் அருள் வாக்கு கிறிஸ்துவே உமக்கு புகழ்